Welcome to Anaithum harishna YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாழைத்தண்டு பொரியல் வித்தியாசமான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைத்தண்டை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. இது கொஞ்சம் அடித்தண்டு, அப்போ இன்னும் கொஞ்சம் அந்த தோலை சீவி எடுத்துக்கிறோங்க. நல்லா அந்த தோலை சீவி எடுத்துட்டு நம்ம இது சுற்றி நல்லாவே க்ளீன் பண்ணிடணுங்க. ஏன்னா மேல் தண்டாக இருந்தால் இந்த அளவுக்கு நார் இருக்காது. இது கொஞ்சம் அடித்தண்டு, அதனால் கொஞ்சம் நார் அதிகமாக இருக்குங்க. இது நம்ம தோட்டத்திலேயே வந்த தண்டு. இந்த மாதிரி ஸ்லைஸாக வெட்டுறோங்க. ஃபஸ்ட்டு ஸ்லைஸாக வெட்டும்போது ரெண்டும் பிரியும் போது அதில் நார் வரும். அந்த நாரை நம்ம அப்படியே கையில் ஆள்காட்டி விரல்ல சுற்றி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எல்லா வாழைத்தண்டையும் ஸ்லைஸ் பண்ணும்போது வர்ற நாரை மட்டும் தனியாக எடுத்துட்டோம்னா மீதி நார் வராதுங்க வாழைத்தண்டில். நம்ம சாப்பிடும்போது வாயில் சிக்காது. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி சுற்றி சுற்றி எடுத்துட்டு எல்லா முழு தண்டையுமே இந்த மாதிரி ஸ்லைஸ் ஆக்கி நார் எடுத்து பொடி பொடியாக நறுக்கிக்கிறோங்க. ஸ்லைஸ் பண்ணிட்டோம்னாலே வாழைத்தண்டு நறுக்கிறது ஈஸி, நார் வராது. இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே அப்படியே பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறோம். இவ்வளோதாங்க. முழு தண்டையும் நறுக்கி எடுத்துக்கலாம். முழு தண்டையும் நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். தண்ணியில் போடாமல் வச்சுருந்தோம்னா சீக்கிரம் கருப்பு கலராக மாறிடும். தண்ணியில் போட்டோம்னா அந்த கலர் மாறாது. இன்னொரு டிப்ஸு, கலர் மாறாமல் இருக்க ஒரு 2 சொட்டு எலுமிச்சஞ்சாறு ஊற்றுனோம்னாலும் கலர் மாறாது. இப்போது வாழைத்தண்டை பொரியல் பண்ணிக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிறோங்க. எண்ணெய் ஹீட்டானதும் கடுகை போட்டுக்கிறோம். கடுகு பொடிஞ்சதும் பச்சை மிளகா சேர்த்துக்கிறோங்க. பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகா நல்லா வணங்கினதும், பச்சை மிளகா பச்சை வாசனை போகணுங்க. வணங்கினதும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை பொடிஞ்சதும் பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் இதோடு சேர்த்து நல்லா வணக்கி எடுக்கிறோம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க வாழைத்தண்டை சேர்த்துக்கிறோம். வாழைத்தண்டை சேர்த்து வாழைத்தண்டு நல்லா வணங்கட்டும். வாழைத்தண்டு நல்லா வணங்கட்டுங்க. இப்படியே நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு வணங்க வைக்கலாம். இந்த வாழைத்தண்டுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதை இப்பயே சேர்த்துடலாங்க. உப்பு போட்டு ஒரு மூடி போட்டு நல்லா வேக வைக்கிறோம். வெந்து கொஞ்சம் நேரம் கழித்து எடுத்து பார்க்கலாங்க. அதுங்குள்ளேயும் நம்ம இதுக்கு ஒரு பருப்பு பொடி சேர்க்க போகிறோம். அந்த பருப்பு பொடியை வறுத்து பொடி பண்ணிக்கலாம் வாங்க.
பருப்பு வறுக்கிறதுக்கு கடலைப்பருப்பு தேவைங்க. இதை ஒரு கடாயில் அடுப்பில் வச்சு நல்லா ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு 100 கிராம் 150 கிராம். அந்த பருப்பும் நம்ம மீதி ஆனாலும் நமக்கு வேறு அதுக்கு டிஷ்ஷு செஞ்சுக்கலாம். அதனால் கடலைப்பருப்பு ஒரு நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவு கடலைப்பருப்பை சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பை சேர்த்து வெறும் கடாயில் தாங்க வறுத்து எடுக்கணும், எண்ணெய் கிண்ணெய் ஊற்றக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு கடலைப்பருப்பை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துகிட்டு அடுத்து வந்து நம்ம மிளகா இஞ்சி பூண்டெல்லாம் வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பை தனியாக வறுத்து எடுத்துட்டு இஞ்சி பூண்டு வரமிளகா இது மூணையும் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதே கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோங்க. வரமிளகா ஒரு 4 சேர்த்துக்கிறோம், காரத்துக்கு சேர்த்துக்கிறோம். ஏன்னா வாழைத்தண்டுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்குறோம். பூண்டு ஒரு 6 பல் சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். அடுத்து இஞ்சி ஒரு துண்டை வந்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்து எடுக்கிறோம். இதையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து பொடிக்கிறனால இஞ்சி பூண்டு வரமிளகா மூணும் நல்லா வறுபடட்டும். இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போது வாழைத்தண்டு நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இப்போது நல்லா வெந்துருச்சு. இனி இந்த வாழைத்தண்டுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா வேக வைக்கிறோம். உப்பு சேர்த்து உப்பு பிடிச்சி வெந்ததும் இதுக்கு மஞ்சத்தூள் மட்டும்தாங்க சேர்க்குறோம். ஏன்னா காரத்துக்கு வந்து நம்ம பச்சை மிளகாவும் பருப்போடு சேர்த்து வர மிளகாவும் சேர்த்துருக்குறோம். அதனால் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி வேக வைக்கிறோம். மற்ற எந்த காரமும் இல்லைங்க. மஞ்சத்தூளை நல்லா கிளறி கொடுத்தாச்சு. வாழைத்தண்டோட கலரே மாறிடுச்சு. இப்போது நம்ம பருப்பு பொடியை பொடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அந்த ட்ரையாக வறுத்துருக்க கடலைப்பருப்பையும் இஞ்சி பூண்டையும் சேர்த்து நல்லா பவுடராக பொடிச்சிட்டு வந்துடுறோங்க. பொடிச்சிட்டு வந்தாச்சு. இனி இதை வாழைத்தண்டில் சேர்த்துக்கலாம். வாழைத்தண்டும் வெந்திருக்கும், நல்லா மஞ்சத்தூளெல்லாம் சேர்த்து நல்லா வெந்திருக்கும். இப்போது இதை நம்ம அந்த பருப்பு பொடியும் சேர்த்து வாழைத்தண்டில் நல்லா கிளறி கொடுத்தோம்னா வாழைத்தண்டு பொரியல் ரெடி. நம்ம இதுக்கு தேங்காய் பூவெல்லாம் சேர்க்க தேவையில்ல. இந்த கடலைப்பருப்பும் வரமிளகாலாம் பொடிச்சு போட்டனால ரொம்ப வாசனையாக அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு பொடியை சேர்த்து நல்லா கிளறி கொடுக்குறோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்ல. பருப்பு பொடியை சேர்த்த உடனே நம்ம பொரியல் ரெடி ஆகிடும். நல்லா எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி பருப்பு பொடி கிளறி கொடுக்குறோம்.
வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இனி இதை ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் வேண்டாங்க, கொஞ்ச நேரம் இந்த பருப்பு அப்படியே லைட்டாக ஒரு ஆவி பிடிக்கிறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பரிமாறிக்கலாங்க. வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடும். பொரியலுக்கு ரெடி பண்ண பருப்பு பொடி கொஞ்சம் மீதி இருக்குது, அதை வச்சு நம்ம பருப்பு சோறு செஞ்சிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இது வந்து சிம்பிளாக செய்கிறது. சாதம் வந்து உப்பு போட்டு வடித்து வச்சிடணும். இது இந்த பருப்பு பொடி மீதியானனால ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷு. கடுகு தாளிச்சிட்டு கடுகு நல்லா பொடிஞ்சதும் வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வணக்கிறோம். வெங்காயம் பச்சை வாசனை போய் நல்லா வணங்கி வரணும். சாதம் உப்பு போட்டு வடிச்சிருந்தா இந்த வெங்காயத்துக்கு அளவான ஒரு சிட்டிகை உப்பு மட்டும் சேர்த்துக்கிறோம். அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. இல்லை சாதத்துக்கு நம்ம உப்பு போட்டு வடிக்கலைன்னா இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த பருப்பு பொடியை இதில் போட்டு எண்ணெயிலேயே நல்லா வணக்கி எடுக்கிறோம். ஏற்கனவே இது வறுபட்ட பொடின்றனால நம்ம எண்ணெயில் நல்லா வணக்கினாலே வாசனை நல்லா அருமையாக இருக்கும். இதை நல்லா வணக்கி கொடுத்துட்டு இதில் சாதத்தை போட்டு கிளறிட வேண்டியதாங்க. அவ்வளோதான், பருப்பு பொடி சாதம் ரெடி ஆகிடும். இது வந்து சிம்பிளாக செய்கிறது தான். இன்னும் நம்ம இதில் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து வறுத்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். லைட்டாக மஞ்சத்தூள் மட்டும் சாதத்துக்கு தேவையான அளவு தூவிட்டு அதையும் எண்ணெயிலேயே நல்லா வணக்கி கொடுத்துட்டு நம்ம சாதத்தில் கொட்டி கிளறிக்கலாங்க. நான் சாதம் உப்பு போட்டு வடித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வணக்கி வச்ச அந்த பருப்பு பொடி வெங்காயம் எல்லாத்தையும் இதில் போட்டு கிளறி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் பருப்பு சாதம். பருப்பு சாதம் இல்லை, பருப்பு பொடி சாதம் சூப்பராக இருக்குங்க. இது வாழைத்தண்டுக்கு செஞ்சு அதை மீதி எடுத்து வச்சோம்னா அந்த பருப்பு பொடி வேஸ்ட்டாக தான் ஆகும். அப்போ இப்படி ஒரு சாதம் மாதிரி செஞ்சுட்டா குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. பருப்பு பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தானது, ப்ரோட்டீன் சத்து அதிகம் இருக்கிறது. ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைத்தண்டு பொரியல், அதில் மீந்த பருப்பு பொடியில் சாதம், இது ரெண்டையும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலைன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.